திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 374 திரு ஆலவாய் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 117. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அரசனை சந்தித்துவிட்டு திரு ஆலவாய் திருக்கோயிலுக்கு எழுந்தருளி பொற்றாமரை தீர்த்த குளத்திலே ஸ்நானம் செய்து எம்பெருமாட்டி மீனாட்சி அம்மை உடனுறை ஸ்ரீ சோமசுந்தர பெருமானி திருச்சந்நிதியிலே நின்று அன்பே உருவமாக நின்று எம்பெருமானை வழிபடுகின்றார். மன்னே என்னை ஆட்கொண்ட மணியே, வெள்ளி மன்று ஆடும் அன்னே, அடியேன் வேண்டியவாறு அரசன் ஈந்த நிதியெல்லாம் முன்னே கொண்டே என் பணி கொண்டாய். முனியாது அரசன் நனி மகிழ என்னே புரவி வரும் வண்ணம் என்று வேண்டி நின்றிடலும் மெய்யன்புடையாய் அஞ்சலை நீ வேட்ட வண்ணம் விண் இரவி வையம் பறிக்கும் பரியனைய வயமாக் கொண்டு வருதும் என ஐயன் திருவாக்கு அகல் விசும்பால் எழுந்ததாக அது கேட்டு பொய்யன்பு அகன்றார் சிவன் கருணை போற்றி மனையில் போயினார் என்பது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற திருப்பாடல்கள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சொக்கநாத பெருமான் திருமுன்பு நின்று வேண்டுகின்றார். தலைவனே, என்னை அடியேனை ஆளாக கொண்ட மாணிக்கமே, வெள்ளியம்பலத்தில் நடனம் செய்கின்ற தாயே, அடியேன் விரும்பிய வண்ணமே பாண்டிய ராஜாவினால் கொடுக்கப்பட்ட பொன்னையெல்லாம் தாங்களே ஏற்றுக்கொண்டு எனது பணிவிடையும் ஏற்றுக்கொண்டு அருளினீர்கள். இனி அரசன் கோபித்து கொள்ளாமல் அவன் மிகவும் சந்தோஷிக்கும்படி எப்படி குதிரைகள் வந்து சேருவது என்று எம்பெருமான் சொக்கநாத பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருச்சந்நிதியிலே நின்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் வேண்டிக் கொள்கின்றார். அப்போது ஆகாயத்திலே அசரீரியாக சொக்கநாத பெருமானின் திருவாக்கு ஒலிக்கின்றது. மெய்யன்பு உடையவனே, நீ பயப்பட வேண்டாம். நீ விரும்பியவாறே ஆகாயத்தில் உலாவுகின்ற சூரியனது தேரை இழுக்கின்ற குதிரைகளைப் போன்ற வெற்றி குதிரைகளை யாம் சொன்னபடியே ஆவணி மூல நட்சத்திரமன்று கொண்டு வருகின்றோம் என்று ஆகாயத்திலே திருவாக்கு ஒலித்தது. அதை கேட்டு ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானது கருணையை துதித்து ஆலயத்திலிருந்து நீங்கி தமது மாளிகைக்குச் செல்கின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தமது திருமாளிகைக்குச் சென்றவுடனே திருவாதவூரர் என்ற அந்த மந்திரி திருக்கோலம் கொண்டு எழுந்தருளிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் சுற்றத்தினர்களும் சிநேகிதர்களும் மிகுந்த விருப்பத்தோடு நடக்கின்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் வேலையாட்களும் அயலார்களும் இன்னும் உள்ளவர்கள் எல்லோரும் வந்து ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை சுற்றி நின்று கொண்டு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு புத்திமதிகளை சொல்லத் தொடங்குகின்றார்கள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் அவரின் சுற்றத்தார்கள் சொல்கின்றார்கள், எங்கள் ஐயாவே, மந்திரி தொழிலை செய்வது, அரச காரியங்களை நடத்துவது என்பது அந்தணர்களுக்கு முறைமை அல்ல என்றாலும் மந்திரி தொழிலின் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு நடந்தால் மிக்க வீரத்தினை உடைய அரசர்களுக்கு ஏற்றவாறே அந்த மந்திரி தொழிலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் மனுதர்ம நூல்கள் அதிலே வல்லுநர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஐயாவே, இராஜாங்க முறைமைக்கு உரிய மந்திரி தொழில் பூணுவது எப்படி, செய்வது எப்படி என்பது பற்றிய நூல்கள் அனைத்தையும் தாங்கள் படித்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நாங்கள் புதிதாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் செய்வது உங்களுக்கே நன்றாக இருக்கின்றதா? பாண்டிய மன்னனிடம் குதிரைப்படைகள் நிச்சயமாக வரும் என்று தீர்மானமாக கூறியுள்ளீர்கள். நாளைக்கே அந்த பாண்டிய மன்னன் அழைத்து எங்கே குதிரைகள் இன்னும் வரவில்லை என்றால் நீங்கள் என்ன சொல்லப் போகின்றீர்கள்? நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்வதினால் உங்களினுடைய சுற்றத்தினர்களாகிய நாங்களும் சிநேகிதர்களும் ஞாதிகளும் இன்னும் உங்களை நம்பியிருக்கின்ற கூட்டங்களும் தங்களினுடைய இந்த நடவடிக்கையினால் நாங்களும் பாதிக்கப்படுவோம் என்று அஞ்சுகின்றோம். உங்களினுடைய சுற்றத்தினர்கள், சிநேகிதர்கள், ஞாதிகள் இன்னும் உள்ள கூட்டங்களையெல்லாம் காக்க வேண்டும் என்ற எண்ணம் தங்களுக்கு சிறிதும் இல்லை போலும். உங்களது செய்கை உங்களுக்கே அழகாக இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். ஏனென்றால் குதிரை வரவில்லை என்றால் அரசன் மந்திரியாகிய திருவாதவூரடிகளை தண்டிப்பார், அதோடு அமைச்சு பதவியை பறிப்பார். அதனால் துன்பமடைய போவது திருவாதவூரடிகளினுடைய சுற்றத்தார் உள்ளிட்ட கூட்டங்கள். எனவே அவர்களெல்லாம் இவ்வாறு வந்து ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் பேசுகின்றார்கள், எடுத்துச் சொல்கின்றார்கள். வேதமும் வேதாங்கமும் ஸ்ருதியும் புராணங்களும் ஆகிய இவைகளெல்லாம் அந்தணர்கள் ஓத வேண்டும், அதோடு மற்றவர்களுக்கு ஓதுவிக்க வேண்டும், விதிப்படி யாகம் செய்ய வேண்டும், பிறரை யாகம் செய்விக்க வேண்டும், ஏற்பவர்களுக்கு கொடை கொடுக்க வேண்டும், தானம் கொடுக்க வேண்டும், தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் 6 கர்மங்கள் அந்தணர்களுக்கு கூறப்பட்டிருக்கின்றன. என்றாலும் மந்திரியாக இருக்கக்கூடிய ஒரு அந்தண மரபும் உண்டு. எனவே அந்தணர்களுக்கு இந்த மறைத்தொழில்தான் தகுதி உடையதாக இருக்குமே அன்றி மந்திரி தொழில் என்று பூண்டுவிட்டால் அதற்கு ஏற்றபடி இந்த அந்தணர்கள் செயல்பட வேண்டும். மந்திரி பதவி ஏற்றுக்கொண்டு விட்டால் அந்த மந்திரி தொழிலின் லட்சணத்துக்கு உரியபடி நடக்க வேண்டும். மந்திரிக்குரிய இலக்கணம், மந்திரிக்குரிய தர்மம் என்பது அரசன் மாறுபட்டால் அவன் பக்கத்திலே இருந்து இடித்து அறிவு சொல்ல வேண்டும், அறிவுரை சொல்ல வேண்டும். அவன் போர் செய்ய முடிவெடுத்து விட்டார் அரசர் என்றால் அதற்கு வேண்டிய பொருளையும் சேனையையும், போர் செய்வதற்கு ஏற்ற காலத்தையும், போர் செய்யும் போது அதற்குரிய உபாயத்தையும், போர் செய்யும் போது அங்கே வரும் இடையூற்றை நீக்கி பின்னர் வருவனவற்றையெல்லாம் முன்னரே ஆராய்ந்து, அதோடு அரசன் போர் செய்யும் போதும் ராஜபரிபாலனம் செய்யும் போதும் அதிலே சோர்வு இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு மந்திரியானவர் குடிமக்களை காக்க வேண்டும். நீதி நூல்களையெல்லாம் நன்றாக கற்று அதிலே விலக்கப்பட்டவற்றையெல்லாம் ஒழித்து செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டவற்றையெல்லாம் இந்த உலக இயற்கையையும் அறிந்து அதற்கு பொருந்த செய்ய வேண்டும். அது மந்திரியினுடைய இலக்கணம். அரசர்க்கு ஏற்ற கர்மம் என்பது மணி பொன் முதலியவற்றை ஈட்டுவது, அதன் பொருட்டு பகைவரை அழிப்பது, மற்றைய சிற்றரசர்களிடம் திறை வாங்குவது, நாடு காப்பது, தர்மம் ஈட்டும் பொருட்டு கடவுளர் அந்தணர் வறியவர்களுக்கு கொடுத்தல், இன்பத்தின் பொருட்டு ஐம்புலன்களால் நுகர்வதற்கு மண்டபம் வாவி முதலியனவற்றை அமைத்தல், இவையெல்லாம் அரசருக்குரிய செய்கைகள் என்று தந்திர மனு நூல் கூறும். இவ்வாறு மந்திரி செய்வதற்குரிய தொழில்கள், அரசனுக்குரிய தொழில்கள் என்று சாஸ்திரங்கள் விதித்திருக்கின்றன என்றெல்லாம் இந்த உறவினர்கள் எடுத்து கூறுகின்றார்கள். இத்தனையையும் சொல்லிவிட்டு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் சொல்கின்றார்கள், ஐயா, இவை அனைத்தையும் கற்று நீங்கள் இதுவரை அதன்படியே நல்ல மந்திரியாக நடந்து வந்தீர்கள். அரசனானவன் நெருப்பு போல தன்னிடமிருந்து விலகிய அமைச்சர்களுக்கு அவன் பயன்பட மாட்டான். நெருப்பிலிருந்து விலகிச் சென்றவர்களுக்கு அந்த நெருப்பு பயன்படாது. அதே நேரம் நெருப்பை அருகே சென்று அணைத்தால் அந்த நெருப்பு சுட்டுவிடும். அரசனும் அப்படியே. அரசனிடமிருந்து நீங்கிய அமைச்சர்களுக்கு அரசனால் பயனில்லை. அரசனுக்கு மிக்க அணுக்கமாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் தண்டனை கிடைத்துவிடும், துன்பம் வந்துவிடும். எனவே அரசனை விட்டு முற்றிலும் நீங்கிச் செல்லாமலும் அரசனுக்கு மிக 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 அணுக்கமாக இல்லாமலும், எப்படி நெருப்புக்கு மிக விலகிச் செல்லாமலும் நெருப்புக்கு மிக அருகி அணைத்து நிற்காமலும் இடையிலே நின்றால் நெருப்பின் பயனை தக்கபடி அடைவோமோ, அப்படி அரசனை விட்டு மிக மிக அதிக தூரத்தில் போய்விடாமலும் அரசனுக்கு மிக மிக நெருக்கமாகவும் போய் நின்று விடாமல் இடையில் நின்றால் அவர்களுக்கு பயன் உண்டு. இது அரச இலக்கணமும் ஆகும் என்றெல்லாம் கூறி, ஐயா சுவாமிகளே, குதிரை வரும் என்று மிக தீர்க்கமாக பாண்டிய மன்னனிடம் சொல்லிவிட்டீர்கள். நாளைக்கு உங்களை அழைத்து குதிரைகள் ஏன் இன்னும் வரவில்லை என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் ஐயா?
உங்களையே நம்பியிருக்கின்ற எங்களையும் நீங்கள் இவ்வாறு சங்கடத்துக்கு ஆளாக்கி விட்டீர்கள். எங்களை பற்றியெல்லாம் நீங்கள் ஒரு சிறிதும் கவலைப்படாமல் இவ்வாறு குதிரைகள் வரும் என்று சொல்லிவிட்டீர்கள். குதிரைகள் வரவில்லை என்றால் உங்களோடு சேர்த்து நாங்களும் அல்லவா துன்பப்படுவோம், அரசனால் துன்புறுத்தப்படுவோம் என்றெல்லாம் சொல்லி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை இவ்வாறு கேட்கின்றார்கள். இதையெல்லாம் செவிமடுத்த ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தம் சுற்றத்தார்களுக்கு பதில் கூறுகின்றார், அருளுகின்றார். எம்மை நீண்ட சடையினை உடைய சிவபெருமான் குருமூர்த்தமாய் எழுந்தருளி வந்து தமது திருவடிக்கு அருகனாக ஆட்கொண்ட அந்த தினத்திலேயே யாம் சுற்றத்தையும் பந்தத்தையும் ஒழித்தோம், துன்பத்தையும் இன்பத்தையும் விட்டுவிட்டோம். இந்த உடல் மீது இருக்கின்ற அபிமானமும் அகன்றுவிட்டது. பொன் உள்ளிட்ட திரவியத்தின் மீது வெறுப்பு வைத்தோம். அதனால் எழும் கோபம், இருமாப்பு இவற்றையெல்லாம் ஒழித்து விட்டோம். கொடிய நல்வினை தீவினை இரண்டிலிருந்தும் நீங்கிவிட்டோம். உடல், பொருள், ஆவி இந்த மூன்றிலும் எமக்கு இனி சுதந்திரம் இல்லை. எனவே இவற்றையெல்லாம் ஒழித்து விட்டோம். சுற்றம் என்கின்ற தொடர்பையும் நீத்து விட்டோம். எம்பெருமான் எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் அடியேன் மேல் கருணை கொண்டு எம்மை ஆட்கொண்ட அந்த தினத்திலேயே எமக்கு தந்தையும் தாயும் குருவும் ஆசானும் அந்த சங்கரனே என்றும், நிராசையே மனைவி என்றும், பலவகை உயிர்களே புத்திரர்கள் என்றும், குற்றமற்ற சிவபக்தர்களே என்னுடைய சுற்றத்தவர்கள் என்றும், முடிவில்லாத 7 வகை பிறவிகளும் சத்ருக்கள் என்றும் அறிந்து கொண்டேன். கங்கையை தாங்கிய சடையினை உடைய ஸ்ரீமத் நடராஜ பெருமான் நம்மை அடிமையாக கொண்ட உடனே இனி ஊர்கள் தோறும் சமைக்கின்ற சோறு எல்லாம் என்னுடையதே, கடலால் சூழப்பட்ட இந்த பூமி முழுவதும் எனக்கு படுக்கையே, கந்தல் துணியால் ஆன கோவணமே நாம் தரிக்கும் வஸ்திரம், எல்லா சிறப்புகளாலும் சிறந்துள்ள சாதனம் நமக்கு விபூதியே திருநீரே, யாம் தரிக்கும் ஆபரணம் ருத்ராட்சமே. நான் இன்றே இறந்து விடுவேன் என்றாலும் அப்படியே நான் சாகக் கடவேன். இனி எப்பொழுதும் இரவாமல் இருந்தால் கூட அப்படியே இருக்கட்டும். என்னை அரசன் தண்டித்தாலும் தண்டிக்கட்டும், அவன் சந்தோஷத்தை ஊட்டினாலும் அவன் ஊட்டட்டும். அடியேன் ஸ்வர்க்கத்தில் சென்று சிறப்புற இருந்தாலும் அவ்வாறே இருக்கட்டும். கொடிய தீய நரகத்தை அடைந்தாலும் அவ்வாறே நான் அடைந்து கொண்டு அப்படியே என் நிலைமை இருக்கட்டும். ஆனால் யாம் எம்மை ஆட்கொண்ட சிவபெருமானை எப்போதும் மறவோம். மேலே சொன்ன நிலைமைகளிலே எது வந்தால் அல்லது இன்னும் பல நிலைமைகள் வந்தால் பிராரப்துவ அனுபவம் உண்டு என்றால் அதை தடுக்க யார் வல்லவர்? ஆனால் எப்படிப்பட்ட நிலைமை வந்தால் யாம் என்றும் எம்மை ஆட்கொண்ட சிவபெருமானை மறவோம் என்று தம்மைச் சூழ்ந்திருந்த சுற்றத்தினர்களை பார்த்து ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் இவ்வாறு சொல்லி அருளினார். யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெறில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் தேனேயும் மலர்கொன்றைச் சிவனே எம்பெருமான் எம்மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே என்பது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் திருச்சதகம். அறிவுறுத்தல். அந்த அறிவுறுத்தலே இங்கே தம்மை சூழ்ந்திருந்த சுற்றத்தார்களுக்கும் உபதேசித்து அருளுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். இந்த அளவிலே திருவிளையாடல் புராணத்தில் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் என்ற இந்த படலம் 86 திருப்பாடல்களோடு நிறைவடைகின்றது. வாதவூரடிகளுக்கு உபதேசித்த திருவிளையாடல் என்பது 58வது திருவிளையாடலாக வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலத்திலே இவ்வாறு நமக்கு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்கி அருளினார். இனி 59வது படலம் நரி பரி ஆக்கிய படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.